பீடி டாக்ஸின் எல்லாம் வெளியே போகுது.
இல்ல, பீடி டாக்ஸின் இல்லை வேற. சார், இது என்ன டாக்ஸின் சார்? பீடி குடிச்ச டாக்ஸின்?
இல்லை சார், இது வந்து பார்த்தீங்கன்னா சார், நிறைய நான்வெஜ் ஃபுட் சாப்பிட்றது, டீ காஃபி சாப்பிட்றது, சின்ன வயசுலேருந்து வரதான் சார். இப்போ உடனே உங்களுக்கு வந்தது கிடையாது சார் இது.
பல வருஷம் ஸ்டாக்.
பல வருஷம் ஸ்டாக். ஆ, கரெக்டாக சொன்னீங்க. பல வருஷம் ஸ்டாக் இது.
40 வருஷம் ஸ்டாக் இது.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க சார். இது வந்து நீங்கள் பண்ண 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 உள்ள இருக்கிற ரிமூவ் ஆயிடும். ஒரு 2 மந்த்ஸில் கம்ப்ளீட் கிளியர் ஆயிடுச்சு உங்களுக்கு. இது எவ்வளோக்குள்ள வெளியே வருதோ அவ்வளோக்குள்ள உடம்பு வந்து நல்லா ரியாக்ட் பண்ணும் சார். உடம்பு பிரிஸ்காக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்லா தூக்கம் வரும் சார். ஐயா, இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன், சாரி. பாருங்கள், இப்போ இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஆல்மோஸ்ட் 4 நிமிஷம் வந்துருச்சு அவங்களுக்கு. பாருங்கள், டாக்ஸி சுத்தமாக இல்லை. நான் என்ன ஆயில் ஊற்றுறேன்னா அது அப்படியே இருக்குது பாருங்க. இது வந்து என்ன ரீசன்னா, இவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து உடம்ப வச்சுருக்காங்க. அதாவது ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், அவிச்ச காய்கறிகள், இப்போ டீ காஃபி சாப்பிடாம வந்து யோகா பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து டாக்ஸின் வரதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் முடிய போகுது. 22 செகண்ட் இருக்குது. இதுக்கப்புறம் டைரக்ஷன் மாறும். இப்போ ஃபார்வர்ட் டைரக்ஷன் வந்துட்டுருக்கு. இப்போ 15 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன் வரும். ஸோ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டாக்ஸ் சுத்தமாக இல்லை. ஸோ it's ஹெல்த்தியான உடம்பு. டைரக்ஷன் மாறும். ஃபார்வர்ட் இருக்கா, இப்போ ரிவர்ஸ் இருக்கும். ரிவர்ஸ் இருக்குது. ரிவர்ஸ் வந்து 5 மினிட்ஸ் டைமு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்களா மேடம், உங்க முன்னாடி தான் ஆயில் ஊற்றினேன் நான். நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்பாங்க, மேடம், நம்ம அந்த காப்பர் பிளேட் மிஷினில் வந்து ஆயில் ஊற்றினோன்னா வந்து கருப்பாக வரும், நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இதுதான் ப்ரூஃப். காப்பர் பிளேட்டில் ஆயில் ஊற்றுனோம்னா கருப்பாக டாக்ஸின் வராது. நம்ம வந்து தெரப்பி எடுக்கிறப்ப அவங்களுக்கு உள்ள உடம்புல அந்த பிளட்டில் வந்து என்ன கலந்துருக்கோ, டாக்ஸின் என்ன லெவல் இருக்கோ, அதுதான் வெளியே வரும். பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் சுத்தமாக வரல. இன்னைக்கு காலையில் ஒரு மேடம் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக டாக்ஸின் வந்து இந்த தார் மாதிரி ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா அவங்க வந்து கால் கையெல்லாம் நிறைய வீங்கிருக்கு. ஏன்னா இந்த டாக்ஸின் லெவல் நிறைய அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கை கால் எல்லாம் வீக்கமாக இருக்கும், பேக் சைடில் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ டாக்ஸின் லெவலில் போக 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 அவங்களுக்கு அதெல்லாம் சரியாயிடும். சரி பாருங்கள், சுத்தமாக கிடையாது. நான் ஊற்றுற ஆயில் மட்டும்தான்.